ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான சாதகமான இல்லை சாதகமற்ற சூழல்லாம் இருக்க போகுது பன்னிரு ராசிக்கும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கார்த்திகை மாதம் என்பது ஒரு மிகச்சிறப்பான மாதம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. ஏன்னா விளக்கிடும் மாதம்னு பேர். இந்த கார்த்திகை ஆரம்பித்த நாள் முதலாக நம்ம என்ன பண்ணோம்னா இல்லங்களில் வாசலில் எப்பவும் இரு தீபங்களை ஏற்றுவது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த கார்த்திகை மாதம் என்பது நமக்கு நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரையும் இருக்கிற நாட்கள் தான் நம்ம கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். ஏன்னா தமிழ் மாதத்தில் வந்து ரெண்டு ஆங்கில மாதங்கள் வந்து கலந்து வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது என்னென்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறது தான். சாமியே சரணம் ஐயப்பா. இது வந்து இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுவது வந்து என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஏழரை சனியின் தாக்கத்தை கூட குறைத்து கொடுத்துரும். அதுக்கு ஒரு பரிகாரமாகவே கூட அமையும். அதே போல் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் இருக்கு இல்லையா, அன்று போய் நம்ம புண்ணிய நதிகளை நீராடுவது, அதே போல் காவிரியில் நீராடும் பொழுது நம்முடைய சகல தோஷங்களும் போக்கும், சாப நிவர்த்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதுக்கு வந்து முடவன் முழுக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த விசேஷம் ஏகாதசி வரும் இல்லையா, ஒவ்வொரு மாதம் வருகின்ற ஏகாதசி. அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்று வந்து பெருமாளை வழிபடும் போது ஐம்பத்தி நாலு வகையான பாவங்கள் தீருமா. அது மட்டும் இல்லை, கார்த்திகைனோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன சொல்லுங்க பார்ப்போம், திருக்கார்த்திகை தீபம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்பு. ஏன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம வணங்குவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் முதல் நாள் வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா பரணி தீபம் சொல்லுவோம். அந்த பரணி நட்சத்திரமும் ரொம்ப சிறப்பானது. அந்த பரணி நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதிமூணு கட் பண்ணிடுங்க இந்த இடத்துல. அந்த கார்த்திகை நம்மளுக்கு வந்து பதினேழு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று பரணி நட்சத்திரம் வருது. இந்த பரணி நட்சத்திரம் அன்று ஏற்றப்படும் தீபத்திற்கு பரணி தீபம், யம தீபம் என்று பெயர். இந்த தீபத்துக்கு என்னமா சிறப்பு அப்படின்றவங்க அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இல்லங்களில் ஒரு ஐந்து தீபங்களை ஏற்றி நம்ம சிவபெருமானை வழிபடும் பொழுது யமதர்ம ராஜாவே வந்து மனம் குளிர்ந்துருவாராம். யமதர்ம ராஜா சொன்னது, ஐயா பூலோகத்தில் கஷ்டப்படுறோம், மேலோகத்திலையும் வந்து எங்களால் கஷ்டப்பட முடியாது, அதனால் எங்களுக்கு அந்த யம வாதனை இல்லாமல் இறக்கும் தருவாயிலும் நாங்கள் மேலுலக வாழ்க்கையிலும் நிம்மதியான ஒரு நல்ல பலன்களை அடைவதற்கு, மேலோகம் வந்து ரொம்ப இருட்டாம், போக முடியாதான், பல்லாயிரக்கணக்கான மைல்கள் இருக்குமா.
அதுக்கு வந்து ஒளி காட்டவும் இந்த தீபத்தை ஏற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் ஐந்து தீபங்கள் ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூத தத்துவங்களை வந்து உள்ளடக்கியது. அந்த ஐந்து தீபங்கள் வந்து வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதமும் நம்ம உள்ளே இருக்க பஞ்சபூதமும் சரியாக இயங்கும் போது தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே போல் உலகியல்லையும் அந்த நிகழ்வுகள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்ம விளைச்சல், நம்மளுடைய தட்பவெப்பநிலை இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது தான் நம்மளும் வந்து சிறப்பாக வாழ முடியும். ஏன்னா திருமூலர் சொல்லியிருக்கார் இல்லையா, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில்னு. அதனால் அந்த பரணி தீபம் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. அதனால் பரணி தீபம் ஏற்றி மறுநாள் திருக்கார்த்திகை நம்மளுக்கு வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று நம்ம தீபங்கள் இல்லந்தோறும் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம கேட்டதை கே உடனே வந்து தரக்கூடியவர் சிவபெரு சிவபெருமான். அதனால் அந்த நாளில் குறைந்தது இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதற்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து என்னென்னா பெருமாள் ஆலயங்களில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்றைய தினமும் வந்து நம்ம இல்லங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பான லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் அவங்களுக்கு வந்து அற்புதமான பலன்களை தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனியை கடந்து கொண்டிருக்கிறவங்களை கேட்டு பாருங்கள், அவங்களுடைய நிலமெல்லாம் நிறைய தெரியும். எல்லா வகையிலையுமே கஷ்டம். ஒரு செயல் போவாங்க, நிறைய தடைகளை போட சனீஸ்வர பகவான் நான் இருக்கேன்னு காத்து கொண்டிருப்பார். ஆனால் குருவுடைய அதிசார பெயர்ச்சி அவங்களை வாழ வைக்க வந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுக்கு இருந்த அந்த உறவுகள் பிரச்சனை, அதே போல் கடன் சார்ந்த பிரச்சனை, தொழில் பிரச்சனை அனைத்தும் நீங்கி அற்புதமாக கடந்து வரும்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஐந்து ஒன்பதெல்லாம் கனெக்டிவிட்டி ஆகிடும். ஒன்பதில் வந்து கிரக கூட்டணி பாக்கியஸ்தானத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக கூட்டணி அவங்களுக்கு அற்புதமான பலன்களை தரப்போகுது. எட்டில் வந்து சுக்கிரன் ஆட்சி மூலதூரகணம் பல பெற்றிருந்தாலும் கூட அவர் மாத பிற்பகுதியில் ஒன்பதுக்கு வந்துடுவார். அதுவே விபரீத ராஜயோகமாகவும் செயல்பட்டு நல்ல தொழில் மேன்மை, அவங்களுக்கு நல்ல ஒரு கௌரவம், அசிங்க அவமானம் ஏற்பட்டிருந்தாலும் அதெல்லாம் துடைத்து இப்போ அவங்கள வந்து தலைநிமிர வைக்க போகுதுன்னு சொல்லலாம். நல்லா ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், பிஸ்னஸில் நல்லா டெவலப்பு, நல்ல ஒரு ஃபுல் பேக்கேஜாக அவங்களுக்கான ஒரு நன்மையை தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் செய்கிற இடங்களில் கொஞ்சம் குடும்ப உறவுகளில் கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சி கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைபிடிங்க. இந்த ஏழரை சனி காலங்கள்லாம் என்ன பண்ணணும்னா அடக்கமாக இருந்துட்டால் பிரச்சனை வராது. அமைதியாக இருந்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனை தானாக போயிடும். ஏன்னா சனி இருக்கிறது சேரிட்டின்னு சொல்லக்கூடிய கால சக்கரத்தின் பன்னிரெண்டு, அதுதான் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்து கொண்டிருக்குது. அப்போ நிறைய வந்து தான தர்மங்களை உங்களை இன்வால்வ் பண்ணிக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அவர் நல்ல விதமாக மாற்றி அமைச்சிட போகிறாருன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு முயற்சி பண்ணுறோம், அதற்காக மருத்துவம்லாம் செய்கிறீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைப்பது. அதே போல் நல்ல ஒரு திருமணம் நடப்பது, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைமா, ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரச்சனை இருந்தவங்களுக்குலாம் அந்த சிக்கல்களை தீர்த்து கொடுப்பது. இப்போ வந்து நாங்கள் வேற்று மதத்தில் வந்து விரும்புகிறோம், வீட்டில் சொல்லி நாங்கள் வந்து திருமணத்திற்காக ஏற்பாடு செய்து கொள்வதுன்னு அனைத்துமே சுப விரயங்களாக நடக்கும். இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கிய குறைபாடெலாம் இருந்தது, ஒரு வாதம் சம்பந்தமாக, ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு தேவையில்லாத வந்து ஒரு மன அழுத்தத்தினால கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் ஒரு டிப்ரெஷனில் இருந்தோன்றவங்களுக்கெல்லாம், அதே போல் ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு நீண்ட காலமாக வந்து ஒரு நோய்க்கு வந்து ஒரு வாதம் சம்மந்தப்பட்ட நோய், ஒரு வாய்வு தொல்லையாக இருக்குது அப்படின்னு எந்த ஒரு நோய்க்குமே இப்போ வந்து நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பலவிதமான பிரச்சனைகள், சொந்தத்தில் இருந்த பிரச்சனைகள், நம்மளெல்லாம் கண்டு புறம் பேசினாங்க இல்லையா, நிறைய பேர் வந்து நம்மளை பார்த்து வைத்தறிச்சல் பட்டவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கண் முன்னாடி இவன்லாம் எப்படி தான் வாழ போகிறான் அப்படின்லாம் ஒரு ஏளனமாக பார்த்து கொண்டு இருந்தவங்க முன்னாடிலாம் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு படிப்பில் இது வரைக்கும் வந்து நான் படிக்கலாமான்றவங்க கூட இப்போ எடுத்தால் புக்கை கீழே வைக்க போகிறதில்ல. பெற்றோருக்கு வந்து நம்ம புள்ள தானான்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடும். பிள்ளை நலன் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் எஃபர்ட் போட்டால் கூட போதும், ரெண்டு மாதத்தில் போர்டு எக்ஸாமில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் கல்வி நிறுவனத்துக்குமே நீங்கள் பெரிய பெருமையை தேடி தந்துடுவீங்க. அதே போல் தொழில் சார்ந்து ஒரு எக்ஸாம்லாம் எழுதுறீங்க, ஒரு போட்டித் தேர்வுலாம் எழுதுறீங்கன்னா அதுலேயுமே முதலீடு தான். இப்போ மாணவர்களுக்கு புத்தி நல்லா தெளிவாக வேலை செஞ்சிற போது, நல்ல கல்வி கிடைச்சிற போது, இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். இது வரைக்கும் தொழில் போனேன், நான் கேட்ட சம்பளம் கிடைக்கல, எனக்கு சம்பளமே வந்தாலும் எனக்கு செலவாயிடுது அப்படின்னவங்களுக்கெல்லாம் அதை தீர்த்து அந்த பண வருவாயை ஒரு நிரந்தரமாக கொடுத்துரும், ஒரு நிரந்தர தொழிலை கொடுத்துரும், நிரந்தர உத்தியோகம் கொடுத்துரும். ஏன்னா ஜீவனம் தான் ஒருத்தருக்கு வாழ்க்கை. இந்த ஏழரை சனி அவ்வளோ வந்து பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்தது. கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துலன்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அவங்க வந்து திருப்பி ஒன்றிணைந்து, இல்லை நீங்கள் அங்கே போகிறதும் இல்லை அவங்க இங்கே வரக்கூடிய அந்த மாதிரி மாற்றங்களை, ரெண்டு பேருமே வேலையில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மைக்ரேஷன்லாம் தரக்கூடிய ஒரு அருமையான மாதம்னு சொல்லலாம். இந்த நிறைவான மாதம் இது வரைக்கும் நடக்காத அனைத்து விதமான ஒரு செயல்பாடுகளுக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்குது. இப்போ ஒரு துவக்கம் போட்டிருப்பீங்க இல்லையா, இந்த துவக்கத்தை வந்து நீங்கள் பிடித்து கொண்டே இனி வரும் காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக வந்துடணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. சனி ராகு கேது தசாபுதிகள் நடந்ததுன்னா ரொம்ப அவேராக இருங்க. இதில் நம்ம இவ உங்களை தான் சொல்கிறோம். ஆனால் சந்திரன் புதன் இதெல்லாம் கனெக்டிவிட்டி ஆயிடுச்சுன்னா பித்து பிடித்த நிலைன்னுவாங்க. ஏன்னா லக்னத்திலே சனி இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக உடல் ஆரோக்கியத்தெலாம் இருந்து கொஞ்சம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணிவிடுங்க. ரொம்ப டிப்ரெஷன்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம உடனே கவுன்சிலிங் போகிறதுக்குலாம் ரொம்ப யோசிக்கிறோம், உடனே பைத்தியமா அப்படின்ட்டு. அப்படி கிடையவே கிடையாது. எப்படி உடம்புக்கு வந்து ஒரு சளி ஜுரம்லாம் பிடிக்குது அந்த மாதிரி தான் மனசுக்கு அந்த மாதிரிலாம் இருந்ததுக்கு அதுக்கு தான் நம்ம தமிழ்நாட்டில் கோயிலை கட்டி வச்சாங்க. எதுக்கு நம்மளுக்கு வழிபாடு வச்சான்? இதெல்லாம் போய் நம்ம நிவர்த்தி பண்ணுறது தான். ஏன்னா பிரமிடுகளின் அமைப்பை உடையது நம்ம கோயில். அதில் இருக்கக்கூடிய ஆக்கர்ண சக்தி நம்ம கோயிலில் போய் உட்காரும்பொழுது உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணைந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன்லாம் தரும். அதனால் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து சிவ வழிபாடு செய்வது, இந்த சடாரிலாம் வைப்பாங்களே பெருமாள் கோயிலில், அதை வைத்து கொள்வது, ஆண்களாக இருந்தால் சாஷ்டாங்கமாக தலையை வைத்து நமஸ்காரம் பண்ணுவது, பெண்கள் இந்த தலை வந்து தரையில் படுற மாதிரி ஆலயத்தில் சென்று வணங்கும் பொழுது இந்த ஜென்ம சனி உங்களை ஒன்றுமே செய்யாது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா எப்போ வந்து விநாயகர் வழிபாடு வைத்துக்கொள்ளுங்க. சதுர்த்தியில் நம்மளுக்கு அது வந்து வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் தேய்பிறை சங்கட சதுர்த்தியாக இருந்தாலும், அதே போல் அஷ்டமியில் வந்து நீங்கள் துர்க்கை வழிபாடு வைத்து கொள்ளும் பொழுது, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமெலாம் வரும், இந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடம் நீங்கள் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது கோளறு பதிகம் இதுதான் அந்த நவகிரகங்களையும் இப்போ இருக்கிற சூழலையும் உங்களுக்கு நல்லபடியாக ஆக்கி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியான செல்வத்தையும் நல்லா அற்புதமாக பெற்று, ஏன்னா நிறைய கடன் பணப்பிரச்சனை தான் பிரச்சனை வர்றது, ஆனால் அந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். மீனராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.